வெல்கம் டு ஷோ ஃபினான்ஸ் வாரத்துடைய முதல் நாள் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நூற்றி எழுவத்தெட்டு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒன்றில் நிறைவடைஞ்சிருக்கு சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி நாற்பத்தெட்டு புள்ளிகள் சரிஞ்சு எழுபத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி பதினொன்றில் நிறைவடைஞ்சிருக்கு வாங்க இன்னைக்கு மார்க்கெட் கமாடிட்டி கரன்சி ஐபிஓ கியூத்ரி ரிசல்ட் எல்லாத்தையும் நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் சார் வணக்கம் வணக்கம் சிபி எஸ் சார் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இது பரபரப்பான ஒரு காலகட்டம் தான் இப்பதான் பட்ஜெட் முடிஞ்சது டெல்லி எலெக்ஷன் முடிஞ்சது யூத்ரி ரிசல்ட் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு எல்லாத்தையும் பாக்குறப்ப ஆனா மார்க்கெட் வந்து நெகட்டிவ்ல தான் இருக்குன்னு சொல்லிட்டு முதலீட்டாளர்கள் வந்து நினைக்கிறாங்க இன்னைக்கு கூட பாருங்க மண்டே எல்லாம் இன்னும் ஏறும்னு பாக்குறப்ப இன்னைக்கு கிட்டத்தட்ட பிராடர் மார்க்கெட்டா இருக்கட்டும் நிப்டி சென்செக்ஸ் எல்லாமே இறங்கிருக்கு எப்படி சார் பாக்குறீங்க இல்ல நீங்க இன்ஃபேக்ட் இன்னைக்கு மதியத்துக்கு பிறகு துவங்கிய ஐரோப்பிய பங்கு சந்தைகள் அதே மாதிரி அமெரிக்க பங்கு சந்தைகள் எல்லாமே வந்து இன்னைக்கு ஸ்லைட்டா புல்லிஷா தான் இருக்கு இருந்தும் நம்முடைய சந்தையில அதனுடைய தாக்கம் முழுமையாக இல்லை ஒரு இரண்டரை மணிக்கு பிறகு ஒரு சின்ன ஏற்றம் இருந்ததுன்னா கூட ஒரு பெரிய அளவுல சிக்னிபிகண்டான கைனா இல்ல அதற்கு காரணம் தொடர்ச்சியாக ப்ராஃபிட் புக்கிங் மிக குறிப்பா ரெண்டு மூன்று விஷயங்களை சொல்லி ஆகணும் ஒரு விஷயம் சென்ற வார கடைசியில இந்தியாவினுடைய மிக பிரபலமான ஒரு ஃபண்ட் மேனேஜர் ஓகே அவர் வந்து இன்ஃபேக்ட் நான் பேர் சொல்லலாம் ஏன்னா புதுவெளியில் இருக்கிறது தான் அவர் நரேன் அப்படின்னு சொல்லி ஐசிஐசிஐ புரொடன்சியலுடைய அந்த மியூச்சுவல் ஃபண்டினுடைய ஒரு வெட்டரன் அவர் பல ஆண்டுகளாக இந்த முதலீட்டு சந்தையில் அவர் இருக்கிறார் எனக்கு தெரிந்து முப்பது ஆண்டுகளாக இருக்கிறார் அவர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா ஸ்மால் கேப் மிட் கேப் இந்த பங்குகளில் முதலீடு செய்வது அதிக ஆபத்தானது அதிக ரிஸ்க் ஈவன் நீங்க எஸ்ஐபி முறையில் முதலீடு செய்தால் கூட ஈவன் நீங்க நீண்ட அடிப்படையில் முதல் நீண்ட கால அடிப்படையில் பத்து ஆண்டுகள் அப்படிலாம் பண்ணா கூட ரிஸ்க் இல்லாமல் இல்லை அதிகமான ரிஸ்க் இருக்கு மேபி இருபது ஆண்டுகள்ல அது நல்லா வரலாம் பட் நம்ம பெரும்பாலோர் இருபது ஆண்டுகளுக்கு எல்லாம் திட்டமிடுறது இல்ல கவனமா இருக்க வேண்டிய காலகட்டம் இது ஏன்னா வேல்யூவேஷன் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு ஸ்மால் கேப் மிட் கேப் ரெண்டுக்கும் சொல்லியிருக்காருங்களா சார் அது ரெண்டையும் குறிப்பா சொல்லியிருக்காரு அது சார்ந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அது சார்ந்த அந்த பங்குகள் அதை சொல்லியிருக்காரு நிச்சயமா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் ஒரு தனிநபருடைய கருத்து அவருடைய கிரெடிபிலிட்டி கடந்த காலத்துல அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து பங்குச்சந்தை மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்த பொழுது இதையெல்லாம் தாண்டி மேலிருந்து வருவோம்னு சொன்னார் அவர் இது ஒரு ஒரு விஷயத்த நம்ம கவனத்துல வச்சுக்கணும் பட் அது மட்டும் காரணமா இருக்க முடியாது சந்தை என்பது மிகப்பெரியது ஒரு தனிநபருடைய கருத்தால் மட்டுமே வராது அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு விஷயம் முக்கியமானது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பக்கம் கிட்டத்தட்ட எண்பதாயிரம் கோடிக்கு மேல் பங்குகள் வந்து லாக் இன் ரிலீஸ் ஆகுது லாக் இன் வந்து புதிய பங்கு வெளியிடும் பொழுது ஐபிஓ வரும் பொழுது ஒரு குறிப்பிட்ட பகுதியை ஐபிஓக்கு முன்னாடி ப்ரீ ஐபிஓ அப்படின்னு சொல்லி பெரும் முதலீட்டாளர்களுக்கு கொடுப்பாங்க அதற்கு பிறகு வந்து ஆங்கர் இன்வெஸ்டர்ஸ்னு ஒரு செட் ஆஃப் இன்வெஸ்டர்ஸ் கொடுப்பாங்க இது போ ப்ரொமோட்டர்ஸ் ஒரு முதலீடு செய்திருப்பார்கள் பங்கு வெளியீடு வரும் அது ஆஃபர் ஃபார் சேலாவும் இருக்கலாம் ஐபிஓவாகவும் இருக்கலாம் ஆனால் பங்கு வெளியீடு வந்தவுடன் இவங்க எல்லாம் அந்த பங்கை விற்க முடியாது ஏன்னா இவங்களுக்கு வந்து வந்து உத்தரவாதமான உறுதியுடன் அலாட்மெண்ட் கொடுத்திருக்கிறதுனால ஒரு பிரிவிலேஜ் இருக்கிறதுனால பங்கு சந்தையில் பட்டியலிடப்பட்ட முதல் நாளே விற்கிறதுக்கான எல்லாம் இவங்களுக்கு கிடையாது இவங்களுக்கு லாக் இன் இருக்கு இரண்டு மாதம் ஆறு மாதம் ஒவ்வொருத்தருடைய பொறுத்து அந்த கேட்டகரி அந்த பீரியட் முடிந்த பிறகுதான் அவங்க வந்து அதை விற்க முடியும் இந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாதம் மட்டும் ஐந்துக்கும் மேற்பட்ட பங்குகள் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆகுது ஐந்து நான் ரொம்ப குறைவா சொல்றேன் இன்னும் கூட ஒரு சில பங்குகள் இருக்கு இவங்களுடைய லாக்இன் வந்து எக்ஸ்பைரி ஆகுது அதை தொடர்ந்து இந்த பங்குல அவங்க வந்து விற்பதற்கான ஒரு உரிமத்தை பெறுகிறார் விற்கலாம் அவங்க அதுக்காக கட்டாயம் விற்பாங்கன்னு சொல்ல முடியாது ஆனால் விற்பதற்கான எல்லா இதுவும் இருக்கு குறிப்பாக பிரெயின் பி சொல்யூஷன்ஸ் அதே மாதிரி கேகல் இந்தியா அப்படின்னு ஒரு நிறுவனம் குவாட்ரன் பியூச்சர் டெக்னு ஒரு நிறுவனம் நிவா பூப்பான் ஒரு நிறுவனம் ஓலா எலக்ட்ரிக் இந்த நிறுவனங்கள் எல்லாமே பல நூறு கோடிகள் பல ஆயிரம் கோடிகள் பங்குகள் வந்து பங்கு மதிப்பு சந்தை மதிப்புல பார்த்தோம்னா பல ஆயிரம் கோடிகள் அது அன்லாக் ஆகுது அன்லாக் ஆகும்பொழுது அவர்கள் விற்பதற்கான உரிமத்தை பெறுகிறார்கள் அவங்க விற்பாங்களா இல்லையான்னு பொறுத்த வந்து பார்க்கணும் பேசிக்கலா சப்ளை அதிகரிக்கிறது இது வரைக்கும் சப்ளை ரெஸ்ட்ரிக்டடா இருந்திருக்கும் இந்த பங்குகள்ல கையில வைத்திருப்போர் மட்டும் விற்க முடியும் ஏற்கனவே வைத்திருக்க இவங்க எல்லாம் விற்க முடியாத ஒரு சூழல் இருந்தது இப்ப விற்க முடியும் சோ இந்த சப்ளை அதிகரிக்கும் பொழுது அது எப்படி இருக்குங்கிறத சந்தையில நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும் இன்னைக்கு பாக்குறப்ப நிப்டில வந்து பதினோரு பங்குகள் தான் அதிகரிச்சிருக்கு முப்பத்தி பங்குகள் வந்து சரிஞ்சிருக்கு அட்வான்ஸ்டு கிளீன்லயும் அப்படிதானே சார் இருக்கு கிட்டத்தட்ட ஒன்னுக்கு ஃபோருங்கிற மாதிரி இருக்கு நிச்சயமா ப்ராடர் மார்க்கெட் பாத்தீங்கன்னா அறுநூத்தி சுச்சம் பங்குகள் தான் அட்வான்ஸ் ரெண்டாயிரத்தி அறுநூறு பங்குகளுக்கு மேல வந்து டிக்ளைன் ஒன்றுக்கு மூன்று ஒன்றுக்கு நாலு அளவு தான் இருக்கு கரெக்டா இதுல இருந்து ட்ரெண்ட் நாலு புள்ளி நாலு எட்டு சதவீதம் வந்து கம்மியாக இருக்கு அடிக்கடி ட்ரெண்ட் கம்மியாக இருக்கிறத பார்க்கவே முடியுது நிஃப்டியில ஏன் சார் தொடர்ந்து கம்மியாகிட்டு இருக்கு சரி ஒன்றது வேல்யூவேஷன் முதல்ல ரொம்ப ஜாஸ்தியா இருந்ததுங்கிறதும் மறந்துடக்கூடாது எல்லா பங்குகளுமே ரெண்டாவது அவங்களுடைய மூன்றாம் காலாண்டு முடிவுகள் சென்ற வார கடைசியில வெளியானது அது வந்து சந்தை எதிர்பார்த்த அளவு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது நம்ம அன்னைக்கே பேசணும்னு நினைக்கிறேன் அந்த ஜூலியோ இல்லையா அதெல்லாம் பார்த்து பார்க்கும்போது சந்தை எதிர்ப்பாங்க நிச்சயம் லாபத்துல தான் இருக்காங்க அவங்க இன்ஃபேக்ட் சொல்ல போனால் நானூத்தி கோடி அவங்க வந்து அந்த இதுல லாபம்னு சொல்லியிருக்காங்க கம்பரிட்டிவ்லி அது பெட்டர் தான் பட் ஆனால் சந்தையினுடைய எதிர்பார்ப்பு அதிகமா இருந்ததன் காரணமாக ஏன்னா ஐநூறு கோடிக்கு மேல இருக்கும்னு எதிர்பார்த்தது அது இல்லைங்கிறதுனால வந்து சந்தையில் ஒரு சேல் ரெக்கமெண்டேஷன் அல்லது ஹோல்டு ரெக்கமெண்டேஷன் வந்ததுன்னு சொல்றாங்க பட் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த நிச்சயம் இந்த காலாண்டு முடிவு காரணமா இருக்க முடியாது அது ஒரு காரணமாக இப்ப சொல்லப்படுகிறது சந்தையினுடைய ஒட்டுமொத்த இறக்கத்தில் ஓவர் வேல்யூட் ஸ்டாக்ஸ் எல்லாமே இட் இஸ் கரெக்டிங் மீன் ரிவர்சல்னு சொல்லுவோம் ரிவர்சல் டு மீன்கிற மாதிரி அதுதான் இப்ப நடக்குதுன்னு நினைக்கிறேன் நிறுவனத்தை பொறுத்தவரை இன்னைக்கு மெட்டல் செக்டாரும் இறங்கியிருக்கு இருக்கு அதுக்கு ஏதாவது ரீசன் இருக்கீங்களா நிச்சயமாக அதாவது இன்னைக்கு இன்டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா வந்து அதிகமா அழி வாங்குனது அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டரை சதவீதத்திற்கு மேல் வந்து இன்னைக்கு அடி வாங்கி இருக்கு அதற்கு முக்கியமான காரணம் என்ன ஸ்டேட்ஸ் வந்து அவங்க ஒரு இருபத்தஞ்சு டேரிஸ் ஸ்டீல் அண்ட் அலுமினியம் இம்போர்ட்டுக்கு போட போறதா சொன்னாங்க அந்த இருபத்தஞ்சு டேரிஸ் போட்டா இந்தியா எத்தனைக்குன்னு பெரிய அளவுல வந்து ஒரு பிரைமரி மெட்டல்ஸ் ஏற்றுமதி பண்ற நாடு கிடையாது கம்பேர்ட் டு சைனா அண்ட் அதர் கண்ட்ரிஸ் பட் சைனா சவுத் கொரியா இந்த மாதிரி நாடுகள் பட் இருந்தாலும் இந்திய நிறுவனங்கள் அடி வாங்கியதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா இந்த இருபத்தி அஞ்சு பர்சன்ட் டேரிஃப் அதிகம் இருக்கிறது காரணமாக இந்த சைனா மற்றும் கொரியாவில் இருக்கக்கூடிய சவுத் கொரியாவில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் இந்தியா மாதிரி சந்தையில் அவங்களுடைய ஸ்டீல் அண்ட் மெட்டல் டம்ப் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க அப்ப காம்படிஷன் அதிகமாகி இவங்களுடைய லாபம் அடி வாங்கும் ஒரு பயம் காரணமாக இந்த பங்குகள் எல்லாமே இன்னைக்கு வந்து அடி வாங்கியது ஹிண்டால்கோ கிட்டத்தட்ட பதினோரு ரூபாய் இறங்கிச்சு ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல் மற்றும் ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேல இருபத்தோரு ரூபாய் இறங்கிச்சு ஜிண்டால் ஸ்டைன்லெஸ் ஸ்டீலுமே வந்து எட்டு எட்டு ரூபா ஒன்பது ரூபாய் இறங்கி இருக்கு டாடா வந்து கணிசமான இறக்கத்துல சோ இது ஆனால் இதே சமயத்துல இந்த தடை சில சமயத்துல லாபமாக முடியலாம் நோ வேல்யூஸ் இண்டால்கோ மாதிரி நிறுவனத்தையும் சொல்றாங்க என்ன மாதிரியான கணக்குலன்னு தெரியல பட் பொதுவாக சொல்லக்கூடியது வந்து சைனாவுக்கு ப்ராப்ளம்னா இந்தியாவுக்கு நல்லதுன்னு நினைக்கிறோம் நாட் நெசசரி சம்டைம்ஸ் அது நமக்கும் பிரச்சனையாக வந்து முடியலாம் ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள பிரச்சனை இல்ல இங்க கொண்டு நம்மள டம்ப் பண்ணாங்கன்னா இங்க இருக்க நிறுவனங்கள் பாதிக்கப்படும் பெரடா என்ரூனோட Q3 ரிசல்ட் வந்திருக்குங்களா? போர்ட்ல சில நிரவணங்கள் வந்திருக்குதே. நைகா அந்த நிரவணத்தோட முடிவுகள் வெளியாகியிருக்கிறது. இது ஒரு சிக்னிஃபிகன்ட்டான ஒரு ஒரு இம்ப்ரூவ்மெண்டோ ஏதோ டிக்ளைனோ கிடையாது. அதனால அது அந்த பங்கனுடைய விலையலயே மணிக்கு பெரிய தாக்கம் எதுவும் ஏற்படல. மற்றபடி நிறைய முடிவுகள் தொடர்ந்து வெளிவந்திருக்கு. அதெல்லாம் நம்ம வரக்கூடிய நாட்களில் நம்ம பார்க்கலாம். இந்த கம்பெனி என்ன சார் பண்ணிட்டு இருக்குங்க? நைகா நைகா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு உங்களுடைய பெண் நண்பர்கள்ட்ட கேட்டீங்கன்னா தெரியும் ஸ்டோர் பெண்களுக்கான அலங்கார பொருட்கள் பெண்களுக்கு நமக்கு உங்களை நான் சொல்லிட்டேனே தவிர ஐபி வர்ற வரைக்கும் நானே இந்த நிறுவனத்தை பத்தி அதிகம் கேள்விப்பட்டது இல்லை எனக்குமே இதை பத்தி அந்த பேர் வித்தியாசமா இருக்கேன் என்னோட நான் கேட்டா சுத்தி இருக்க எல்லா பெண்களுக்குமே நமக்கு மிந்த்ரா சார் வேற ஐபிஓ ரிலீஸ் ஆக போதுங்களா சார் ஐஜிஓ தொடர்ந்து கொஞ்சம் டயட்னஸ் தெரியுது சென்னையில பார்க்க முடிகிறது இருந்தாலுமே சொலேரியம் கிரீன் எனர்ஜின்னு ஒரு நிறுவனம் அதனுடைய ஐபிஓ முடிவடைகிறது ஒரு வழியாக அவங்க அவங்க எதிர்பார்த்ததுக்கு மேலே எட்டு மடங்கு விண்ணப்பம் இன்ஜினியரிங் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து இன்னைக்கு துவங்கி இருக்கிறது நாளை மறுநாள் முடிவடைகிறது ஐநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்ல இருந்து அறுநூத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய் பட் அது வந்து பெரிய ஒரு இன்னைக்கு முதல் நாள் அன்னைக்கு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் அளவுக்கு இல்ல நாளை நாளை மறுநாள் பார்க்கணும் பெட்ரோலியம் அப்படிதான் முதல் நாள் இருந்தது பட் கடைசி நாள் அன்னைக்கு அதுக்கு என்னப்ப வந்துருச்சு பார்க்கலாம் இன்னொரு நிறுவனம் ஏற்கனவே பங்கு சந்தையில் பட்டியலிடப்பட்டு பிறகு வந்து கார்பரேட் ஆக்ஷன் காரணமாக வெளியே சென்று இப்பொழுது மீண்டும் வரப்போகிறது ஹெக்ஸவேர் டெக்னாலஜி அது பனிரெண்டாம் தேதி துவங்கி பதினாலாம் தேதி முடிவடைகிறது அறுநூத்தி எழுபத்தி நாலு ரூபாயிலிருந்து எழுநூத்தி எட்டு ரூபாய் வரைக்கும் விலை பட்டியல் நம்ம அதை அன்னைக்கு வர்றப்ப அதை பத்தி கொஞ்சம் பேசலாம் அதனுடைய பழைய சத்தத்தை நிச்சயம் சார் அதே மாதிரி டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு சரிஞ்சிருக்கு

சேஞ்ச் எதுவும் இல்லை எம்சிஎக்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி முந்நூறு ரூபாய் தான் இருக்கு அதே லெவல் பட் தங்கம் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் டாலரை தாண்டி இருக்கிறத பார்க்க முடிகிறது அதனுடைய தாக்கம் இங்கேயும் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஐயாயிரத்தி தாண்டி விட்டு இருக்கிறது எண்பத்தி ஆறாயிரத்து கிட்ட போய்கிட்டு இருக்கு ஏப்ரல் மாத ஒப்பந்தம் இருபத்தி நாலு கேரட் தங்கம் வெள்ளியும் அதற்கு இணையாக முப்பத்தி டாலரை தொடர்ந்து கன்சிஸ்டண்டா சில நாட்களாக வணிகம் நடந்து கொண்டிருக்கு பார்க்க முடிகிறது அது தொடர்ந்து அது ஒரு புள்ளி ஷார்பிட் அடுத்த கட்டத்திற்கு ஒரு மூணுல இருந்து அஞ்சு பர்சன்ட் செல்லும் வெள்ளிக்கிழமையே நான் சொன்னேன் இங்கேயும் பாத்தீங்கன்னா உள்ளூர் சந்தையில் மின்சேக்கில் தொண்ணூத்தி ஆறாயிரத்தை தொட்டிருக்கிறது மார்ச் மாத ஒப்பந்தம் கிலோ ஒன்றுக்கு பியூர் சில்வர் ஸோ தங்கம் மற்றும் வெள்ளியினுடைய விலை போக்கு புல்லிஷா இருக்குது ட்ரூட் சைட் வேஸுக்கு வந்துருச்சு கொஞ்சம் கன்சல்டேஷன்ல இருக்குது டாலரை பொறுத்த வரைக்கும் டெம்பரரியா ஒரு ஒரு பிரீதிங்ல ஸ்பேஸ்ல தான் இருக்கு சார் சிறப்பு சார் மார்க்கெட்டை பத்தி ரொம்ப டீட்டெயிலா சொன்னீங்க ஸ்மால் கேப்லி மிட் கேப்லி ரொம்ப கவனமா இருக்குங்கிறதையும் உங்க இன்னைக்கு நான் வந்து எடுத்துக்கிட்டேன் தேங்க்யூ சார் நாளைக்கு பேசுவோம் சார் உங்க குரல் எதுவும் கொஞ்சம் சரியில்லைன்னு நினைக்கிறேன் சீக்கிரம் குணமாகணும் சார் Thank you Lindy. Thank you மேலும் நானே விகிரன் யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் ஃபைனன்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் ஐயும் click பண்ணிடுங்க.